Hi friends, welcome to V S Yamini Dream. நம்ம யூடியூப் சேனலில் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இது. இந்த வீடியோவில் வந்து இமெயில் gmail எப்படி ப்ராப்பராக ஈஸி மெத்தடில் வந்து மே ஒரு ஒரு மெயில் அனுப்பணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இமெயில் gmail ரெண்டுத்துலேயும் வந்து மெயில் எப்படி அனுப்புறது அப்படின்றத சொன்னேன் இல்லையா? நான் ஜிமெயிலில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஈஸியாக. ஜிமெயிலில் பண்ணுற மாதிரி தான் இமெயிலையும் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க gmail ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு gmail ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ மாடல் மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா கம்போஸ்னு இருக்கும் கீழே. ஓகேங்களா? மெயில் ஓப்பன் பண்ணோன்னே, அதாவது gmail ஓப்பன் பண்ணோன்னே கீழே வந்து கம்போஸ்னு இருக்கும். கம்போஸ் டச் பண்ணி தான் நம்ம மெயில் பண்ண போகிறோம். இதே வந்து ஓல்டு மாடல் மொபைல் அப்படின்னா அதில் வந்து ப்ளஸ் சிம்பிள் அந்த மாதிரி இருக்கும். லேட்டஸ்ட் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கம்போஸ்னு இருக்கும். இப்போ கம்போஸ் டச் பண்ணிங்கன்னா ஃப்ரம் டு சப்ஜெக்ட் இப்படி கம்போஸ் மெயில்னு ஒரு நாலு கேட்டகரி இருக்கும். இப்போ ஃப்ரம்மில் வந்து நம்ம வந்து என்ன இமெயில் அட்ரஸ் வச்சுருக்கோமோ அது வந்து இமெயில் ஐடி வச்சுருக்கோமோ அது வந்து ஃப்ரம்மில் வந்துடும். டூ டூவில் வந்து நம்ம யாருக்கு மெயில் பண்ண போகிறோமோ அவங்களோட மெயில் ஐடி போடணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஃப்ரெண்டோட இமெயில் ஐடி போடுறேன். ஓகேங்களா? இப்போது சப்ஜெக்ட் நம்ம என்ன ரீசனுக்காக இந்த மெயில் பண்ண போகிறோமோ அதை தான் வந்து சப்ஜெக்டாக ஷார்ட்டாக கொடுக்க போகிறோம். எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கம்பெனிக்கு வந்து ரெஸ்யூம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டில் ரெஸ்யூம் அப்படின்னு போட்டுக்கலாம். Okay, compose mail compose mail touch பண்ணிங்கன்னா என்ன கண்டென்ட் நீங்கள் ஒரு மே இப்போ வந்து சப்ஜெக்டில் வந்து என்ன ரீசனுக்காக இந்த மெயில் பண்ணுறீங்கன்றதை சப்ஜெக்டில் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம நம்மளை பற்றி இப்போ ரெஸ்யூம்னா நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கீழே கம்போஸ் மெயிலில் போடணும். இது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வந்து நீங்கள் வீடியோ இல்லை ஃபோட்டோஸ் இது பண்ணணுன்னா அதுவும் கீழே அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரெஸ்யூமுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணுவோம், நேம் நேம் கொடுப்போம்.
இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ணலாம். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் வந்து ஒரு நீட்னஸாக இருக்கும். நான் அட்ரஸில் வந்து ஷார்ட்டாக நான் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை போடுறேன். ஓகேங்களா? சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். மே ஆனால் ரெஸ்யூம்க்கு ப்ராப்பராக இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயில்ஸ் மெயிலுக்கு வந்து சப்ஜெக்டில் வந்து என்ன கண்டென்ட்டோ எதுக்காக அனுப்புகிறீங்களோ சப்ஜெக்டில் கொடுத்துட்டு ரெஸ்யூம்ட்டு இப்போ அது கீழே வந்து டீட்டெயிலை வந்து சென்ட் பண்ணணும். இப்போ இது இல்லாமல் நீங்கள் எதனா ஃபோட்டோஸ் அந்த மாதிரி அப்லோட் பண்ணணுன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபோட்டோஸ் மாதிரி ஏதாச்சும் அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? அட்டாச் ஃபைல்னால் அட்டாச் ஃபைலில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்கும். டிவைஸில் வந்து டிவைஸுன்றதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து நம்ம டிவைஸ்லேருந்து எடுத்துக்கலாம். இன்செர்ட் ஃபோட்டோனா வெறும் ஃபோட்டோஸ் இமேஜஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அட்டாச் ஃபைலில் எல்லாமே காமனாக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபோட்டோஸ் இது பண்ணுறேன். ஓகேங்களா? அதில் நான் காமனாக சும்மா நான் சும்மா இந்த மாதிரி ஒன்று போடுறேன். How to send my Gmail message ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அது பக்கத்தில் இப்போ மேலே டாக்குமெண்ட்டு மாதிரி இருந்துச்சு. இதில் தான் வந்து நம்ம அட்டாச் ஃபைல்லாம் ப பார்த்தோம். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அம்புக்குறி மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, ட்ரா ட்ரையாங்கிள் ஷேப்பில், அந்த இதுவை வந்து அந்த இதுவை டச் பண்ணால் நம்ம மெயில் வந்து சென்ட் ஆயிரும். ஓகேங்களா? சென்ட் பண்ணுறதுக்கு அந்த ட்ரையாங்கிள் ஷேப் தான் இருக்கணும். இப்போ வந்து சென்ட் ஆகிடுச்சு. சென்ட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு மேலே மூணு டாட்டு டச் பண்ணிங்கன்னா லைனாக இன்பாக்ஸு, அதுக்கப்புறம் ப்ரைமரி, ப்ரொமோஷன், இந்த மாதிரி நிறைய வரும். அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா சென்டுன்னு இருக்குது பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெஸ்யூம் பாருங்கள், டிவாஷன் டிவாஷ் பிரகலன்னு சொல்லி இமெயில் ஐடிக்கு இப்போ இருக்க டைம் அஞ்சு மூணுக்கு ரெஸ்யூம்னு சொல்லி இமெயில் ஐடி போயிருக்கு பாருங்கள். சென்ட் ஆயிடுச்சுனா தான் இங்கே வரும். சென்ட் ஆகலைன்னா அவுட் பாக்ஸில் போகும். ஓகேங்களா? சென்ட் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். கீழே ரீப்ளே, ரீப்ளே ஆல் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஈஸியாக ஒரு மெயிலை எப்படி சென்ட் பண்ணணுன்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்.
Thank you friends.
எப்படி.